Blessed day everyone. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே, ஸ்கூல் இல்லை இன்னைக்கு, it's P A day. So நாங்கள் வந்து டிசைட் பண்ணிட்டோம், நாங்கள் இன்னைக்கு மாலில் போய் ஸ்கேட்டிங் பண்ண போகிறோம்.
Yeah.
We're gonna go roller skating.
Yeah.
Roller skating பண்ணிட்டு அதுக்கப்புறம் we're gonna buy ice cream and Pepsi maybe.
Specific அந்த ரெண்டு.
Exercise செஞ்சுட்டு, I mean roller skating is a type of exercise. அது செஞ்சுட்டு we're gonna go get ice cream and Coke. அதுக்கப்புறம் we're gonna enjoy the day.
நான் வந்துட்டோம் கில்ஃபோர்ட் மாலுக்கு. இங்கே வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவில் ஹாண்டட் பாக்னு வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல தான் இன்னைக்கு அவங்க ஸ்கேட்டிங் வச்சுருக்காங்க, ஸ்கேட் ஸ்டார்டஸ்ட். ஸோ நாங்கள் ஆல்ரெடி டிக்கெட்ஸை வந்து புக் பண்ணிட்டோம். It's actually free. எக்யூப்மெண்ட்டுக்கு மட்டும்தான் கேஷ், அதுவும் டூ டாலர்ஸ் தான். I know.
அது தலையில வந்துதான்.
கொஞ்சம் இது சைன் பண்ணிட்டு தான் அவங்க உள்ளே விடுவாங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே போனால் சரி.
ஓ, ரோலர் ஸ்கேட் கொடுத்துருக்காங்க. அவங்க இப்போ போடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் உள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். எவ்வளோ குட்டிங்க, பெரியவங்க, அப்பா அம்மா எல்லாம் வந்து ம் ஆகாஷ் சரியா போட்டிருக்கீங்க.
One eternity later.
Helmet போடவே தெரியல, வந்தாச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் ரோலர் ஸ்கேட்டிங் பண்ண போகிறோம்.
ம்
பயமா இருக்கு, எலும்பியே நிற்க முடியல.
அங்கே வந்து குடிக்கிறது கூட சைட்ல ஒரு குட்டி வால் ஒண்ணுமே வைக்க இல்லையா அவங்க.
அதாவது இதை போட்டு உட்காருதான் இங்க வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். எலும்பி கூட நிக்க முடியும்.
ஒரு கப் கொடுத்துருக்கு
ஒரு ஓசியில் ஒரு மக்கு கொடுத்துருக்காங்க.
இல்லையே, நான் கேஸ் கொடுத்தோம்.
ஓ இல்ல, சாரி சாரி சாரி, மன்னிச்சுக்கோங்க. ஐயோ, இப்போ எப்படி நான் அங்க போறது?
சரி வாங்க.
Songs coming.
Oh yeah, beautiful thing.
அதான் ஒரு குறைச்சல் இப்போ வருது இல்ல,
இப்போ நான் வந்து நாய், அம்மா வந்து என்னோட ஓனர் என்னை இழுத்துட்டு போறாங்க.
செய்யவே முடியுதுல. இதுல வந்து ஃபேவரட் சாங் வருது. வா
ஓ ஓ ஓ ஓ
ஆகர்ஷ், வெயிட் ஆகர்ஷ்.
ஓ, these beautiful things that இது
வச்சிருக்காங்க இந்த பிடிச்சிட்டு செய்யற.
ஓ, புடிச்சு தோட்ட ஒரு திங் வச்சிருக்காங்க.
செய்யவே இல்லை. இந்த ஒரு வீடியோ, அது ஒரு சேஃப்டி ஒரு ஒரு எக்யூப்மெண்ட் மாதிரி. அதை வச்சு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆனா அது வந்து நிறைய அவங்க வைக்க இல்லை, ஒரு கொஞ்சம் தான் இருந்துச்சா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அந்த மாதிரி டக்குன்னு எடுத்துட்டு. அம்மா ஸ்லோவா செய்யுங்க ஆகாஷ்.
மேட்டா வச்சிருக்காங்க போல.
இல்லம்மா, அது அப்படித்தான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
வாவ், எங்கே?
ஏய், செம்மையா ஓட்டுற. ஏய், நல்லா செய்றாங்க. Hey, whoa, whoa, whoa. Where are you going? Forty-five minutes ஆகுது எங்களோட ஷிஃப்ட்.
Thank you.
அது அங்க போயிருமாமா. அதை விட்டு என்ன பிடிங்க?
இல்ல, நான் சும்மா அங்கே வர்றது. ஆ, புடிங்க.
அம்மா, என்ன தள்ளுறீங்கம்மா.
நான் தரல, இல்லை, நான் காலை எடுத்து வைக்கிறேன். சரியா?
ஓ ஓகே, நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னால அங்க செய்ய முடியல. நான் அங்க உள்ளே வந்து ஸ்லோப்பா இருக்கு. இங்க நல்லா இருக்கு. இதான் நான் வருது.
ஏன்னா அவங்க சரியா செய்யல. ஆ, பிடிக்குது.
ஆகாஷ் அண்ணா சூப்பர். ஃபர்ஸ்ட் டைமுக்கு செம்ம.
ம் அவங்க பெரியவங்களுக்கும் அந்த இது வச்சிருக்காங்கல்ல.
I know. என்ன அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
ஏனே எல்லாருக்கும் தெரியும்னா ஏன் இங்க வர போறாங்க?
எல்லாருக்கும் தெரியும்னு. அதானே.
பின்னாடி யாரோ வருது, பின்னாடி யாரோ நிக்குது.
Sit down. Just.
முடியல, wait.
ஆனா கையை பிடிச்சிட்டு.
Oh, sorry.
Nice, very nice.
Helmet கழட்டினதுக்கு அப்புறம் எல்லாரோட ஹேரையும் பாருங்க, அப்படியே
அங்க பாருங்க.
உண்மையே
அச்சச்சோ, என்னாச்சு? You. Okay, one second.
பனம் பழம் மாதிரி இருக்கு.
ஆமா.
பரவாயில்ல.
அதுவும் எப்படி எல்லாம் சப்பி எடுத்ததுக்கு அப்புறமா இருக்கிற மாதிரி.
இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் எங்களோட டைம். இப்போ முடிச்சிட்டு ரிட்டர்ன் பண்ணிடுறோம் ஷூஸும் அந்த ஹெல்மெட்டும்.
ஸோ ஆகர்ஷ் வந்து ரொம்ப நல்லா பண்ணிச்சு. அம்மா தான் வர முடியல. நான் எங்களை பிடிச்சிட்டு நிக்கிறதுலே அம்மாவுக்கு டைம் போயிடுச்சு.
ஆதர்ஷா ஆனா செஞ்ச வேலை கிளம்பினதும் லேட்டு, வர்றதுக்கு கிளம்பினதும்
காசை வேஸ்ட் ஆக்கி.
Yeah, roller skate போட்டு அதுல நடக்கிறாங்க.
late.
எனக்கு வந்து தலையெல்லாம் சுத்திடுச்சு.
That was fun.
ம்
ஏன்னா நான் வந்து குட்டியில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பைக்ல நிறைய ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலா ஸ்டன்ட் லைக் பைக்ஸ் எல்லாம் குட்டியில இங்க பார்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணி கொஞ்சம் ஒரு ட்ரொமேட்டிக் இன்ஜுரி ஒன்று நடந்துச்சு, ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று.
ம் தடாலன்னு விழுந்துட்டேன்.
அது மூஞ்சிலே அடி.
அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பயம்.
அதுல இருந்து எனக்கு சைக்கிள் ஓட்டி நிறைய வருஷமாச்சு. ஏன்னா அது ஒரு மாதிரி தலையெல்லாம் சுத்திட்டு வரும் அதெல்லாம் பார்த்தாலே.
ம்
எனக்கு கொஞ்சம் அதை பிரேக் பண்ணி இது பண்ணலான்னு பார்த்தா போயிருந்தேன்னா ஏதாவது பிரேக் பண்ணியிருப்பேன்.
முடி
ஸோ it's okay. ஆனால் ஆஃபீஸ் வந்து நல்ல ஒரு சூப்பராக பண்ணிச்சு.
I know. I already knew I was the best.
What?
O
I already knew I was the best.
A few inches later.
இப்போ லெகோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு பாருங்க, எல்லாம் புதுசு புதுசாக. இது நாங்கள் அப்பப்போ வந்து பார்ப்போம் இந்த கடையை. நான் ஆகாஷ் வந்து அதை வச்சு நிறைய ஸ்டாப் மோஷன் அனிமேஷன் பண்ணுறதுனால ஸோ அதான் பார்த்துட்டு இருக்கோம்.
So silly.
ஒரு காக்கா ஒன்று வச்சுருக்காங்க அதில்,
முன்னாடி
தெரியுதா காக்கா?
ம்
சரி சரி வாங்க, நான் பசிக்குது. அம்மாவுக்கு காது குத்தலான்னு வந்தோம். ஆனால் இங்கே இருக்கிற மாலில் இருக்கிற லொபிஸ் அங்கே தான் என்னோட எல்லா காதுமே குத்தினோம். ஐ மீன் இந்த இந்த மேலே
எல்லா காதுன்னா ரெண்டு காது, அது எல்லாம் இது.
இல்லை பியர்சிங்கும் அதில் வந்து மூடி வச்சுருந்தாங்க. என்னன்னு கேட்டால் அதில் ஒர்க் பண்ணுற லேடி சொல்லுது கன்ஸ்ட்ரக்ஷன்னு. அதில் ஒரு சைன் இருந்துச்சு
ஆனா பார்த்தா அதுல நோட் போட்டிருக்காங்க. அது வந்து ஹெல்த் இஷ்யூ ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அந்த விஷயத்த மறைச்சிட்டு எங்களுக்கு அது சொல்லி இப்போ முன்னாடியே இருக்கு.
கன்ஸ்ட்ரக்ஷன்னு சொல்லுது.
ஆனா
ஆ I know,
அந்த கடைக்கு என்ன கன்ஸ்ட்ரக்ஷன்?
construction இல்லாம இல்ல முதல்ல.
அதுதான் அதுவும்
ஆனா அது அதுவும் இல்லாம என்ன ஒரு மூளை பாருங்க, முன்னாடியே அந்த நோட் இருக்கு, அதை வச்சுட்டு சொல்லுது கன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஆனா நாங்க வாசிட்டு வரோம். அதுல ஒரு இமீடியட்டா அவங்க க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆ க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு.
அந்த ஏன் பியர்ஸ் பண்றதை க்ளோஸ் பண்ண.
ம் அதனால தான் எனக்கு என்னவோ இன்னுமே இதெல்லாம் சரியாகாம இருக்கு இந்த பியர்சிங் எல்லாம்.
ம்
அவங்கள்ட்ட கேட்டு ஏதாவது பண்ணணும். இதுல ஒரு வீடு வரும் பாருங்க, பயங்கர ஸ்பூக்கியா இருக்கும். Spooky.
Oh.
Yeah, person, this isn't your F one um, track race.
இது
I found it. What a hole.
Oh wow, very nice. நல்லா செஞ்சிருக்காங்க. Very spooky. சரிம்மா, வாங்க போலாம்.
தூக்கில தொங்கி they turned into skeleton.
What are you talking about?
இல்ல, நிறைய நாங்க டெக்கரேஷன் பார்த்துப்போம். ஆனா இது பயங்கர பயங்கரமா இருக்கு.
Mm. Ah. In a good way.
If I were to decorate a house, I would dig a hole in the ground, put a skeleton, and then put other skeletons standing around it, and then hold, uh, hire a guy to stand with an axe,
Mm. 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 Okay. Hire a guy.
to stand with an axe, and then when pe- people think it's a skeleton, he'll actually go to like, and then go to like slice people.
Mm. Mm. இது என்ன பிரின்சஸ் கத்தின மாதிரி இருந்துச்சு.
பயமா.
Save me.
யார் அது? லேடி?
இல்ல ஒரு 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 devil.
ஒரு Devil.
அது எப்படி அது
Yeah?
இது கொஞ்சம் இது பயங்கர டெவில்.
பயந்த டெவில்.
நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்க வந்திருக்கோம். வாங்கிட்டு பார்க்கலாம்.
ஸ்கேட்டிங் போனோமா? ஸ்கேட்டிங் போயிட்டு வந்தனால அவங்க ரெண்டு பேருமே டயர்ட் ஆகிட்டாங்க.
ம் ம்.
அக்கா ஸ்கேட் பண்ணவே இல்லை.
பண்ணாமலே டயர்ட்.
நானாவது அந்த இதை பிடிச்சி செஞ்சேன். நான் செஞ்சேன்.
No, my my head was spinning. Just leave me alone. Ah.
அதனால நாங்க என்னடான்னா டயர்ட் ஆனதுனால ஒரு ஐஸ்கிரீமை சாப்பிட்டு அதை வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு ம் இந்த இந்த டயர்டை வந்து குறைக்கிறதுக்காக ஒரு இது, ஒரு ட்ரீட், ஒரு ட்ரீட்.
ம். ம். நியூட்ரலைஸ் பண்ணி விட்டுட்டு. ம். அண்ட் ஒரு பெப்சி. பெப்சியும் ஐஸ்கிரீமும் பெஸ்ட் காம்பினேஷன்.
அதுவும் இல்லாம இன்னைக்கு ஃப்ரைடே தானே, அதனால நாங்க இதை ஒன்று இது சும்மா இது காஸ்கோவில் வாங்குறது
ஓ எஸ். ம்.
சந்தோஷத்தை கொண்டாடுவதற்காக.
ம் ம். அதே மாதிரி நீங்கள் ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் உங்களுக்கு வேணும்னா பீட்சா வாங்கி ஐஸ்கிரீமில் ஒரு பரோட்டாவும் கறியும் எப்படி சாப்பிடுவோம் அது மாதிரி எடுத்துட்டு அதை வாயில் வச்சுட்டு இருக்கும்போதே ஒரு சிப் இப்படி கோக்கை மடக்குன்னு குடிச்சு விட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
You can try it and let me know in the comments what you think.
What you think?
<clears throat> Yeah.
என்ன நீங்க எதுவுமே சொல்றீங்க இல்ல, பாக்குறவங்க எதுவுமே பெருசா சொல்றது இல்லை எங்களுக்கு.
ஆறு. <laughs> ம். ம்.
நீங்க சொல்லணும்.
ம்.
அப்பதான் நாங்க நிறைய என்ன வீடியோஸ் வேணும், எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாங்க கனடாவில் இருக்கோம், அதனால நீங்க ஏதாவது விஷயங்கள் பாக்குறதா இருந்தா சொன்னீங்கன்னா நாங்க அந்த இடங்களுக்கு போயிட்டு உங்களுக்காகவே ஒரு அங்கிள் போயிட்டு எடுத்தெல்லாம் போடலாம் அல்லவா?
ம். ம். ம்.
நீங்க ஆனா கம்முன்னு இருக்கீங்க, ஏன்னு எனக்கு தெரியவே இல்லை. இத்தனை வருஷமா ஒரு கேள்வியும் கேட்கறது இல்லை. அவ்வளவுக்கு நாங்க நல்லாவா செஞ்சிட்டு இருக்கோம்?
ஒண்ணும் கூட ஒரு சரியாவும் சொல்றீங்கல்ல, சரி இல்லையும் சொல்றீங்கல்ல, ஒண்ணுமே சொல்றீங்க.
ம் நான்
அப்ப நான் நினைக்கிறேன் நாங்க வந்து கரெக்டான இதுல போயிட்டே இருக்கோம்.
I think so.
இல்ல
ஆனாலுமே நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அப்பதான் நல்லா இருக்கும், கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும்.
பண்ணணும். ம்
ஸோ யா, ஐஸ்கிரீம் மாதிரி.
பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ஸ்கேட்டிங் போனோம். அது எல்லாமே நீங்க பாத்துருப்பீங்க, அவ்வளவு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன்.
<laughs> ஏன்னா நாங்களே என்ஜாய் பண்ணல, வரவே இல்லை.
No, I was I was you said
Well, other than no one's talking about you, okay? You be quiet.
enjoy பண்ணது தம்பி மட்டும்தான், ஆகாஷ்
நாங்க.
Uh, yeah.
மட்டும்தான்.
Mm.
ஆதர்ஷா வந்து என்னத்துக்கு என்னன்னு எனக்கு தெரியல. ஆதர்ஷாமும் என்ன பண்ணினானுமே எனக்கு தெரியல.
Sorry, I wasted all your money. I'm sorry. Mm.
ஆஹ் ஆனாலுமே ஒரு விதமா ஒரு வித்தியாசமா ஒரு என்ஜாய் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு.
<clears throat>
ஒரு மூலையில ஒரு சைடு நாங்க மூலையில ஒரு சைட்ல நின்னு என்ஜாய் பண்ண மாதிரி இருந்துச்சு.
Uh, mm, mm, mm.
இப்போ நைட் டைம் ஆயிட்டு, வெளியில மழை.
Yeah.
நாளைக்கு சொல்லியிருக்காங்க ஆஹ் நிறைய மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுதுன்னு.
இன்னைக்கு night storm, wind storm. Mm. Mm.
நாளைக்கு ஒரு அழகான ஒரு மழை மழை சம்பந்தப்பட்ட ஒரு உலாக்
Vlog.
மழை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் ஒண்ணு நீங்க பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டே இருங்க. அவ்வளவு குளு குளுன்னு அவ்வளவு ஒரு சலசலன்னு ஒரு ஒரு ஜிலு ஜில்லுன்னு ஒரு வீடியோ ஒண்ணு வந்துட்டே இருக்கு. இது வரைக்குமே நீங்க எல்லாருமே சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க.
Have a oh yeah, sorry.
மறக்காம எங்க சேனலுக்கு
Subscribe பண்ணீங்க.
Subscribe
subscribe
Sorry.
பண்ணிருங்க.
பண்ணிடுங்க. Have
மறந்து போயிட்டேன். Have a
Have a
have a blessed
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 day.
day.
day.